யாருக்கு யாருக்கு அடக்காரு.
ஏத்தா உன் பாவாடை எச்சியை தொட்டு ஒட்டுவியா? எதுல நிக்குது?
ஆமா, நீ இல்ல வந்து ஒட்டி விட்டு போற. ஏ காதலிக்கிறேன்னு சொன்ன அப்படிலாம் முதல்ல என்னன்னு சொல்லியா?
வேட்டையாடுற நெத்தி பேட்டையை வச்சு அடிச்சாலும் உன்னைய கண்டுபிடிக்க முடியாது.
முடியலடா சாமி.
சரி, அது அவ பாடு, அவன் கட்டுறேன் பாடு. நமக்கு 5:30 மணிக்கு வரைக்கும். அப்புறம் என்ன, அப்புறம் நாங்கள் எங்கள் காரில் போயிடுவேன்.
அதோட இருந்துக்க.
இந்த பிள்ளை மகேந்திரா வேனில் இழுச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டு போயிடுவான். வாத்தா வாடா.
எதுக்குங்க பக்கத்துல கூப்பிட்டு ஒண்ணும் பண்ண மாட்டேங்கிற?
நீ போடா,
போயா மொள.
அஞ்சு பாத்தியா ஏரியா மாமா சொல்றியான் பாரு, போடா அவன் வாடா. ஏன்னா இந்த கட்டி பிடிச்சவொடனே எல்லா பேரும் எந்திரிச்சு போவாங்க.
நான் வரேன்டா.
ஏன்னு சொல்லு, சீமக்கரில் போய் மண்டி ஓட்டுக்கிட்டு செருப்பு எடுத்து உன்னை நினச்சி அடிச்சுக்கிடுவாங்க.
ஏங்க மண்டி ஓட்டி என்ன பண்ணுவாங்க?
இந்த கரகம் பிடிச்ச முண்டியை பார்க்க வந்துட்டோம். அங்கிட்டு வாமா, வாடா வாடா.
கடவுளே கடவுள்.
எனக்கு இது மொத பயணம். அந்த பிளேட்டில், உங்கள் பிளேட்டில் முத தடவை நான் பயணம் பண்ணுறேன். குளுக்க மாட்டீங்கல்ல? எனக்கு இது ஃபஸ்ட்டு தடவை, உங்களுக்கு 1000 தடவையா?
எனக்கு தான் ஃபர்ஸ்ட் தடவை.
இந்த மாதிரி யாராவது பண்ணியிருக்காங்களா?
அண்ணே, அந்த பயணத்துல எனக்கு ஒரு டிக்கெட் இந்த சண்டாளனுக்கு.
என்னப்பா, அதிக லோடு ஏற்றக்கூடாது. அப்புறம் புகையை கக்கு வண்டி. ஏன்னா இதுவே டிவிஎஸ் விட்டிதே. இதில் நான் பயணம் இல்லை, நீ ஏறினா விட்டு வேறு விட்டு வேறு விட்டு வேறு விட்டு வேறுன்னு வேகத்திலே ஏறாது. அங்கனே கிடக்கும். அடுத்த வருஷம் காராச்சி வாங்கி தின்றுவேன் இடையே போட்டு. அந்த யூடியூப் பக்கத்தில் இருக்க யார்? என் தம்பி வீட்டுக்காரம்மா தானே அப்படி சிரிக்கிற? பழனிமுறையன் வீட்டுக்காரம்மா தான் அதை சிரிக்கிறது. இப்படி சிரிக்கிற என்னத்தா கக்க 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 கக்கன்னு பிள்ளைகளெல்லாம் தூக்கி போட்டு சிரிக்கிறியா அத்தி. அதனால உங்க பேர் என்ன மிஸ்டர் ஓனான்? சரி மானான். உங்க பேர் என்ன தங்கமே?
சுனிதா.
என்னது?
சுனிதா.
ஐயா நேற்று தான் சாக்கடையில் விழுந்துச்சு.
ஏய், சாக்கடையில விட்டு நீ எதுக்கு இங்க வந்த?
இருக்கானு வா.
என்ன சாக்கடையில் விழுந்துருச்சா?
என்னடா? ஆமா, அதை அலசி சாம்பிராணி விட்டு.
எடுத்தியா இல்லையா? அத
உங்க பேரு சுமிதா.
சுனிதா.
அப்படி சொல்லாத, ஆளுக்கு 4 கிலோ கொண்டு வந்தா யார்?
ஏய்
உங்க பேரு என்ன அழகியே?
பிரகதீஸ்வரி.
எனது பிரசவத்துக்கு அலையிறியா?
ஏய்
என்ன சொன்னாங்க அந்த மேடம்?
ஏயா சுனிதான்னு சொன்னே ஒத்துக்கல, அதான் பிரகதீஸ்வரி.
பிரகதீஸ்வரி.
என் பேர் என்ன தெரியுமா?
என்னது
முண்டக்கண்ணே.
முண்டக்கண்ணனா?
ஆமா, என் தம்பி பேரு ரோதை. அவங்களுக்கு அதை சொல்லாட்ட ஈம அடங்காது. இன்னும் ஒருத்தர் இருக்கேன் கப்பக்கால்.
ஏன் கால் தேங்கி
அந்த எங்க அண்ணன் உட்காந்துருக்கேன் மருதமணி, அவன் காலே கப்பக்கால். அன்னைக்கு வெளியே போறேன், அப்படி நடக்கிறேன்.
போயா, அவர் நல்லா தான் நடப்பார், பிசாம இரு.
அப்ப அண்ணே உன் மருதங்குடி பூத்தோட்டத்தை லைன் பண்ணிட்டாடா, வந்துடாத உள்ள உன்னை கொண்டே வருவேன் வா.
அங்கிட்டு ஒருத்தன் என்னமோ திணறானே சர்ச்சி மாடி ஈன்றது மாதிரியே புகு புகு புகுன்றேன். டேய், கடைசி வரைக்கும் நீ இந்த வேகத்தடையை தாண்டி வர முடியாது. உன் ஆக்கம் ஊக்கம் உன் வீரம் எல்லாத்தையுமே இந்த சேர்லயே அடங்கி வேர்வையோட வடிச்சிட்டு போயிரு.
ஓ சாவம் தாண்டா என்னை கேக்குது. புடி கல்யாணத்தை பண்ணி விட, கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேங்குது.
என் தம்பி, ஏய் என் தம்பி காலிசி எவ்வளவு ஜெண்டிலா இருக்கேன்.
என்ன
ஏன்னா
ஏங்க அவரை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு?
அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே, தம்பி காலிசி செண்டிலா இருக்கேன்னு சொல்றியா நீ?
எங்க அப்பா சொன்னாரு, இருடா முண்டை, ஏன் வேணும்
வாசிக்கும் போது அப்படியே பார்க்கறானே இந்த பிள்ளைய.
ஏன் பாக்குறானே பாப்பாட கூட அவன் தோணுமா. எங்க அப்பா சொன்னாரு, பெரிய மனுஷன் இருக்கும்போது எந்த தீம்பண்டம் செஞ்ச திண்டாலும் கொஞ்சம் கொடுத்துட்டு தின்றாங்க. நீ சத்தவடம் கட்டி பிடிச்சிட்டு போறியா?
மொகரையில பாரு, மொகரையில.
மகன் சொன்னா அப்புறம் எதுக்கு மடியில படுக்க போட்டு வந்தேன்? அதனால
எனக்கு ஒரு வாய்ப்பு.
என்னப்பா நீ நேரம் என்ன பண்றேன்னா இந்த மிஷினை தூக்கிக்கிட்டு சுடுமாடை கூட்டிக்க.
ம்,
சரிண்ணே.
இப்படியே கருங்கால் குடி போனோடனே அப்படியே ஒத்த அடி பாதை ஒன்று இருக்குது சீமக்கரவுல. விழுந்து போனவுடனேயே புதுக்கோட்டை காவேரி நகரில் தெற்க உங்கள் அப்பத்தாவை புதைச்சிருப்பாங்க.
சரி.
அதில் வெறிநாய் மாதிரி ஹான்னு மண்ணை கிளைச்சா உங்கள் ஆத்தா விட்டு நெஞ்செலும்பு அப்பத்தா விட்டு நெஞ்செலும்பு மிதக்கும். அதை எடுத்து நக்கிக்கிட்டே படுத்துக்கடை. நானே பொம்பளை அடைக்காம தெரியும், இவன் எந்த காட்டு முண்டையை கட்டி பிடிக்க மாட்டான் பரதேசி பையன் மக ஓடி முண்டை
இவ்வளவு நேரம் வந்துகிட்டு தானே இருந்தேன்.
வந்தையா? நான் தான் தூக்க வரிசையில் பேசிவிட்டேன். சாரி
மொகரையில பாரு, மொகரையில.
சாரி சாரி மேடம், உங்க அனில் குஞ்சுக்கு ஒரு கும்பு
என்ன நினைப்புலையா இருக்க? அனில் குஞ்சா?
வாடா. ஐயோ இளவட்டத்துக்கு பூரா எச்சி உரிமை.
எப்படியெல்லாம் கட்டி பிடிக்கிறான் பாரு.
ஆத்தா நீ கல்யாணம் பண்ணி இந்த கருப்பனோட அருளோடு குழந்தை வத்து உன் புருஷன் கூட நல்லா இருக்கணும். ஆனால் நீ கல்யாணம் பண்ணும்போது பரிசம் படும்போது இந்த MKR நடித்த வீடியோ மட்டும் உன் புருஷன்ட்ட காட்டிடாத.
காமிச்சா நான் செத்தேன்.
அவன் தொடும்போதெல்லாம் MKR நினப்பு வந்து உன்னை வெட்டி போடுவேன். ஏன்னா அது கலை, கலை தப்பா இல்லை. நான் சொல்ல போறேன், உன் உடம்புல எந்த சீக்கு இல்லையில செக் பண்ணியிருக்கியா? அந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு வர.
சீக்கிரம். ஏய் சீக்கிரம் என்ன பண்ண போற?
I love you.
ஆத்தி
வேண்டாம் அந்த கண்டாலிமை எதுக்கு சாக்காகிறேன்
ஐயோ, அப்படின்னா என்னங்க?
என்னன்னு சொன்ன அன்னைக்கு ஆட்டாட்டா அனுப்புற.
ஹாட் ஆட்டா நான் அனுப்புனேன்.
I love யூன்னா என்ன தெரியுமா?
என்னதுங்க?
ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் ஓடலையா, சீனி ஓடுறாங்கலாம் காடை எடுத்துகிட்டு வர்றேன்னு அர்த்தம்.
எங்க காடுக்கு மண்ணெண்ண
போயிடாத, காடை பதிய மாட்டாங்க, உன் காட்டையே பதிஞ்சிருவாங்க.
என்ன என்னடா
நல்ல டைலாக் இப்போத்தான் யோசிச்சு ப்ரோ.
என்ன?
அதனால காதலிச்சு கல்யாணம் பண்ணி அடுத்து உன்னையெல்லாம் நான் கல்யாணம் பண்ணேன்னா நாடகத்துக்கு விட மாட்டேன், நடு ரோட்லேயே உன்னை ஆட விடுவேன். அப்பத்தே வசூல். நீ கம்பியில் நடப்பிய, காலேஜு கீழே வாசிப்பானா, நான் சர்க்கஸ் பாரு.
ஏன் அவரை இழுக்கிற?
நான் அண்ணன்னா அவன் தம்பி தானே, நாங்கள் எல்லாரும் சேர்ந்துக்குருவோம். ஏன்னா எந்த கலையும் என்னை பொறுத்தளவு உயர்ந்தவை. I love you. இந்த மக்களுக்காக எப்படி பாட போறேன்னா கண்ணில் பால.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம். முட்டைக்கண்ணேன்னு சொல்லும் போது நீங்கள் கோவிக்கலையில, மைசெட்டுக்காரன் அப்படியே இருக்கானடா. இந்தா ஹலோ. கண்ணுல பாழ MKR கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா. மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்து
தேனே தேனே.
அடி அஞ்சுதம்மி ஏரஞ்சுதம்மி ஏ அஞ்சுதம்மி, கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணையா, ஏன் கண்ணையா, ஏன் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லையா. ஊத்து கோழி முத்தெடுத்து கோர்த்து வச்சேன் பல்வரிச பார்த்தா ஒன்னு சுதியேறுது, அடியாத்தா மனசுகம் பாடுது.
ஆஹா ஆஹா
சாத்து குடி சாரெடுத்து தேய்ச்சு வச்சேன் கண்ணத்தீர் பாரு இன்னும் முழுசாகத்தான் பக்கமாறும் அந்த பொழுதாகத்தான்.
ஆஹா ஆஹா.
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணுது, பூவிரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணுது பண்ணு, சூடேறும் மெதுவாகத்தான் சுகையீடேறும் பொதுவாகத்தான்.
கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏன் கண்ணம்மா, ஏன் நெஞ்சில பாழ வாக்குறியே சொல்லம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கள்ளுச்சல் நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சை அது எடை போட்டது.
ஆஹா ஆஹா
தாம்பூலந்தாமா தாமலை வாய்க்கு வந்த பச்சை கிளி தோளில் வந்து விளையாடணும், தூக்கி பச்சை கூத்தாடணும்.
ஆஹா ஆஹா.
மேலந்தான் கொட்டணும் கொட்டணும், தளியும் கட்டணும் கட்டணும், முத்திர வைக்கணும் வைக்கணும், இன்ன நீ ஒட்டணும். ராதாவும் உனக்காகத்தான், இந்த பிரகதீஸ்வரி எனக்காகத்தான். கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என் நெஞ்சில பாழ வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மத்தார பூவில் வந்த
தேனே தேனே
அடி அஞ்சுதம்மே ஏ
ஏ அஞ்சுகமே
அஞ்சுதமே ஏ ரஞ்சுதமே லா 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 ஏ லா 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 லா.
லா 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 லா.
உங்க காதலை நீங்க சொல்லிட்டீங்க, என் காதல
இப்ப சொல்லாத.
நாளைக்கு சொல்லு.
கொட்டாம்பட்டி கரங்காலக்குடி வேணை தாண்டும் போது சொல்லு.
ஏங்க அவங்க 4 பேருக்கிட்டையும்
சரி மேடம். 4 பேரை கிட்டும் போய் சொல்லிட்டு வரும்போது சுடு தண்ணியும் சர்பேசன் ஊற போட்டு குளிச்சுட்டு வா.
ஏங்க ஏ முகரையில பாரு, முகரையில உங்களை எப்படி காதலிக்கிறேன்னு சொல்றேன்னா அவங்க 4 பேர்கிட்ட போய் காதல சொல்றேனா?
கத்தால வட அடிக்கும் பரத்து படுத்து. எப்படி காரப்படிங்கன்னா ஒரு அரைப்படியாவது செய்யுங்க. காதலிங்க மேடம். உங்க காதலுக்காகத்தான் நான் அன்னையிலேருந்தே காட்டுக்கரவில் மண்டி ஓட்டே கிடந்தேன்.
கடன் தான் சொல்றேன். மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சீன உன் மேலதானே சவச்சேனே.
மச்சான் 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 ஆசை வச்சானே
இந்த அழகு சொல்ல உன் மேலதான் நேசமச்சேனே,
நான் பூ முடிச்சு பொட்டு வச்சேன் உறவுக்காகத்தான், நான் கண் விழித்து காத்திருந்தேன் வரவுக்காகத்தான். எப்பத்தான் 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 வருவீங்க,
உள்ளோ ஏங்குது
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 மச்சான், இந்த அழகு சீன உன் மேலதானே.
ஆசை மச்சானே நேச மச்சேனே.
உனக்கா காத்திருந்தேன் நெடு நேரந்தா, நான் தூங்கியான தெய்யா பல நாளுதான். உனக்கா காத்திருந்தேன் நெடு நேரந்தா, நான் தூங்கியான தெய்யா பல நாளுதான். ஏ உடல உசுருமா ஒட்டி கொண்ட மாமன், என்ன கட்டி கழிச்சாலும் நீ எனக்கு
மாமனே காவலே
உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள்ல குளித்த மஞ்சத்தி வாழ்கிறேன்.
எப்பத்தா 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 வருவீங்க உள்ளோ ஏங்குது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது.
நூறாண்டு காலம் என்ன புகழ் வாழணும், என்ன சராஜா இங்க ஏனையாகணும். வள்ளுவன் வாசுகியும் போல் வாழணும், வாழ்க்கையில நீயும் துணையாகணும். உன்னை கட்டுகிறேன் என்னையா நீ புருஷனா, நீ இருக்கு இடமெல்லாம் எனக்கு
புருஷனா அரசனா.
ஒரு சித்திர வாசனை முத்தத்தை கொடுத்து முத்திர பதிவுதான்.
எப்பத்தா எப்பத்தா
எப்பத்தான் வருவீங்க உள்ளோ ஏங்குது.
உள்ள எங்குது?
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாழுது. ஏ மச்சான் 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 சமச்சானே, இந்த அழகு சீன உன் மேலதானே சமச்சி.
மதிப்புக்குரிய தமிழ்நாட்டினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாற்ற கொண்டிருக்கின்ற எங்களது மேலூர் காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களை ஐவத்தாம்பட்டி உதவி ஆய்வாளர் மேலாய்வாளர் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரும்படி ஐவத்தாம்பட்டி கிராமத்தால் சார்பாக அன்புடன் அழைக்கிறார்கள். மதிப்புக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்கள் மேடைக்கு வரும்படி பணிவுடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம். தானத்திலே பெரிய தானம் அன்னதானம். அதை செய்பவர்களும் என்னை பொறுத்தளவு கடவுள். அந்த செய்யும் பொழுது உதவி செய்பவர்களும் என்னை பொறுத்தளவு, ஏன்னா நான் அனுதினமும் செய்ததுனால அதை சொல்கிறேன். மதியம் அன்னதானம் நடக்கும் பொழுது அரும்பாடுபட்டு அதற்கு பெரும் உதவியாக இருந்த இப்போ ஐவத்தாம்பட்டி அன்பு இளைஞர்களுக்கு எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாகவும் ஊர் நாட்டாமை மற்றும் பெரியவர்கள் சார்பாகவும் நன்றி. இளைஞர்களுக்கெல்லாம் நன்றி. அதனைத் தொடர்ந்து இந்த நாடகத்தை உபயமாக நடத்தக்கூடிய அன்பு குடும்பத்தார்களுக்கு ஐவத்தாம்பட்டி கிராமத்தார் சார்பாக இப்பொழுது மரியாதை செலுத்துகிறார்கள். அன்பு உறவுகளுக்கு கே ராஜ்குமார், கே முத்துராமலிங்கம் அவர்கள் மேடைக்கு வரும்படி பணியுடன் நடிக்கிறார்கள். ஐயா நாட்டாமை ஐயா கூப்பிடுறாங்க, வாங்கப்போ. இல்லைன்னா கூட கொரியரில் போட்டு விடுங்க. வர்றாங்களா? அண்ணே எங்கேனே வர? என்னண்ணே செருப்பை எப்படி தூக்கிட்டு போறியான் பாரு. சட்டிக்குள்ள ரெண்டு பாக்கெட்ல போட்டு போ. ஒண்டவா ஒண்டவா என்னை போட்டு நோண்டம்.
ராஜ்குமார், கே ராஜ்குமார்.
ராஜ்குமார் அண்ணே நாடகத்தை நல்லா நடத்துனீங்க. ஒரு 2000 ரூபா இருந்தா கொடுங்களேன். அவர் குப்புன்னு வேர்த்துருச்சடா. இந்த நாடகத்தை பிரார்த்தனை நடத்தக்கூடிய அன்பு ராஜ்குமார் மற்றும் முத்துராமலிங்க அண்ணன் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். ஐவத்தாம்பட்டி கிராமத்தார் சார்பாக இரண்டு அன்பு நாட்டாமைகள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறார்கள். இந்த நாடகத்தை இந்த கருப்புசாமி ஆலயத்துக்கு வைத்த இந்த குடும்பத்தார்களுக்கு நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம். நீங்க எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது நாடு இன்னும் செல்வம் பொங்கி வழியணும். நீங்க எல்லாருமே ஐயா எல்லாருமே நல்லா இருக்கணும், நமது ஊரு என்று செல்வம் பொங்கி வழியணும்.